අඬන්න දැන සතුට වෙනවා නේද?
ඔව් නේ.
පොඩ ටයිමින් එක දුමු සසෙන්ගේ.
ஒலிம்பிக் வரலாற்றில் புதியதொரு அத்தியாயத்தை உருவாக்கிய இலங்கையராக அருண தர்ஷன பதிவாகியுள்ளார். ஒலிம்பிக் விழா ஒன்றில் ஆடவர்க்கான நானூறு மீட்டர் ஓட்டத்தில் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்ற முதல் இலங்கையர் எனும் மைல்கல் சாதனையை அவர் நிகழ்த்தியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் விழாவில் அவர் இந்த மகத்தான ஆற்றலை வெளிப்படுத்தினார். ஆடவர்க்கான நானூறு மீட்டர் ஓட்டத்தில் முதல் சுற்று போட்டியில் அருண தர்ஷன மூன்றாம் இடத்தை பிடித்தார். போட்டியை பூர்த்தி செய்ய அவருக்கு நாற்பத்தி நான்கு தசம் ஒன்பது ஒன்பது செகண்ட்கள் சென்றதுடன் இதன் மூலம் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றார். இது நானூறு மீட்டர் ஓட்டத்தில் அவரது அதிசிறந்த காலப்பிரதியாகும். திருகோணமலை சேருநுவர தெய்வத்த கிராமத்தில் பிறந்த அருண தர்ஷன மாத்தளை அக்குரம்பட வீரகெப்பிட்டிபொல தேசிய பாடசாலையின் பழைய மாணவராவார். அருண தர்ஷன அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றதன் மகிழ்ச்சியை அவரது பயிற்றுனரான அசங்க ராஜகருணா கட்டித்தழுவி ஆனந்த கண்ணீருடன் பகிர்ந்து கொண்ட காட்சியே இது.
හරි.
තුන්සිය අසූවක් විතර ඇති සද්ද ඇහුණා තමයි දුවන්න පටන් ගත්තේ. අඬන්න දැන සතුට වෙනවා නේද?
ඔව් නේ.
බලමු බලමු සර්.
නෑ අපිටත් ඇඬෙනවා ඉතින් ඒ වෙලාවේ අයින් වෙලා ඇත්තටම ඔය.
හිතන්න යනවා.
அருண தர்ஷன பங்கேற்கும் பாரிஸ் ஒலிம்பிக் விழாவின் ஆடவருக்கான நானூறு மீட்டர் ஓட்டத்தின் அரையிறுதிப் போட்டி இலங்கை நேரப்படி நாளை இரவு பதினொன்று ஐந்து அளவில் நடைபெறவுள்ளது.